பாண்டி வந்தார், சரித்திரத்தில் இடமும் கண்டார். மறவர் இன மக்களுக்கு மானங்காக்க துணிந்து நின்றார். மணியாச்சி நகர்தனிலே மங்காத புகழினிலே முக்குளத்து மக்களுக்கு குரல் கொடுத்த பூமானாம், குரல் கொடுத்த பூமானாம்.
காந்தி நேரு சேர்ந்து, அப்படித்தானே? அப்பேற்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு நம்பினது தென் தென்னகத்தில் யார் தெரியுமா? பசும்பொன் தேவர் திருமகனை தான். வேற யாரையும் அவர் நம்பல. இந்த நாட்டினுடைய சுதந்திரமே நடுச்சாமத்தில் பன்னிரெண்டரை மணிக்கு காங்கிரஸ்காரன் வாங்கிட்டதாக பெருமையா பேசிக்கிட்டு தப்பட்டம் அடிச்சுட்டு இருக்கான். கிடையாது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அடித்துத்தான் சுதந்திரத்தை பெறுவேன் என்று போர் முரசு கொட்டினார். அதற்கு தோள் கொடுத்தது பசும்பொன் தேவர் திருமகன். அப்பேற்பட்ட சுதந்திரம் வாங்கிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய புகழுக்கு களங்கம் விளைவித்தவர்களே காங்கிரஸ்காரர்கள் தான். அதே மாதிரி பசும்பொன் தேவர் திருமகனுக்கு முதுகில் குத்தியவர்களும் காங்கிரஸ்காரர்கள் தான். தேவர் ஆன்மீகவாதி, தேசிய தலைவர், அவர் தெய்வ பிறவி, ஆன்மீகத்தினுடைய சொரூபம். அப்பேற்பட்ட முத்துராமலிங்க தேவர் ஜாதி கலவரத்தை தூண்டியதாக அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு காமராஜர் மூலமாக தூண்டிவிட்டார்கள். ஆனால் அவர் மீது ஒரு கொலை வழக்கை போட்டார்கள். தன் வாழ்நாளிலே ஐந்தில் ஒரு பங்கு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டவர் பசும்பொன் தேவர் திருமகன். அப்படியெல்லாம் பழி வாங்கிய காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்க முடியாமல் தான் தேவருடைய வாக்கு என்ன தெரியுமா? காங்கிரசினுடைய அத்தியாயம் இதோடு நிறைவடைகிறது, தமிழகத்தில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி மலரவே மலராது என்று சொல்லிவிட்டு சென்றார். அதற்கு பின்பு காங்கிரஸ் ஆட்சி வந்ததா? வரவில்லை, வரல. தேவருடைய வாக்குது. நான் முப்பது ஆண்டு காலமாக சமுதாயத்திற்காக குரல் கொடுக்கிறேன். அதில் இருபது ஆண்டு காலம் தீவிரமாக குரல் கொடுத்தேன். கடந்த பத்தாண்டு காலம் நான் வரவே இல்லை. காரணம் நீங்கள் தான். யோசித்து பாருங்க. நான் யாரையும் விமர்சனம் செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டவில்லை. அரசியல் கட்சிகளை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று நான் கருதவில்லை. ஆனால் என்னை உருவாக்கிய பரம்பரை மீது கை வைக்கிற பொழுது இந்த சண்முகையா பாண்டியன் தமிழக வீதிகளிலே தீவிரவாதி ஆவேன். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆமா, அதுல என்ன இருக்கு? அவரவர்கள் பிறந்த பரம்பரைக்கு குரல் கொடுக்கிறார்கள். அவரவர்கள் பிறந்த பரம்பரைக்கு சலுகைகள் பெற்றுக் கொள்வதற்காக குரல் கொடுக்கிறார்கள். அதே போன்று சண்முகையா பாண்டியனும் குரல் கொடுக்கிறேன். இந்த நாடு சுதந்திரம் பெற வேண்டும், இந்திய திருநாடு விடுதலை பெற வேண்டும் என்று முதல் முதல் முழக்கமிட்டவன் பூலித்தேவன் பரம்பரை. அன்னச்சத்திரம் ஆயிரம் கட்டியவன், ஆலயங்கள் பல்லாயிரம் கட்டியவன். அப்பேற்பட்ட தலை சிறந்த பரம்பரை மீது கை வைக்கிற பொழுது நான் சண்முகையா பாண்டியன் வேடிக்கை பார்க்க வேண்டுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஒவ்வொரு கோயிலையும் பாருங்க. தஞ்சை கன்னியாகுமரியிலிருந்து பகவதியம்மன் கோவிலிருந்து தஞ்சை ராஜராஜ சோழன் கோவில் வரை கட்டி முடித்தவன் முக்குளத்து பரம்பரை சேர்ந்த மன்னர்கள்.
நான் ஏற்கனவே பல்வேறு என்னுடைய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருக்க கூடும். தென்காசி திருநகரத்திலே அந்த திருத்தலத்தை கட்டி முடித்தவன் பராக்கிரம பாண்டியன். குற்றால மாநகரில் குற்றாலநாத சாமி கோயிலை கட்டி முடித்தவன் ராஜகோபால் தேவர், சின்னநஞ்சி தேவர், பெரிய நஞ்சி தேவர். கோவில்பட்டி திருநகரத்தில் செண்பகவல்லியம்மன் கோவிலை கட்டி முடித்தவன் சண்முகராஜ் தேவன். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை கட்டி முடித்தவன் பாண்டியராஜா. சங்கரன் கோவில் திருநகரத்தில் அந்த கோமதி அம்மாள் ஆலயத்தை கட்டி முடித்தவன் உக்கரபாண்டிய தேவன், மாமன்னன் புலித்தேவன். இதே கல்யாணியம்மன் கோவில் சிவசைலத்தில் அந்த கோவிலை திருத்தலத்தை கட்டி முடித்தவன் சுரேந்திர பாண்டியன். இப்படி எண்ணற்ற ஆலயங்களை கட்டி முடித்தவர்கள் முக்குளத்து பரம்பரை சேர்ந்த மன்னர்கள். கோவிலை கட்டியது நாம், குளத்தை வெட்டியது நாம், குளிப்பவன் ஒருவன், கும்பிடுகிறவன் ஒருவன். அந்த கோவிலுக்குள் நமக்கே மரியாதை கிடையாது. எவர்களையும் பணிந்து நான் வணங்கி கும்பிட்டதில்லை. என்னை உருவாக்கியது வீரமிக்க பரம்பரை, ரத்தம் சிந்திய பரம்பரை, சரித்திரம் படைத்த பரம்பரை, வரலாறு நிகழ்த்திய பரம்பரை, தோட்டாக்களுக்கு பலியாகி வீர சுதந்திரம் பெற வேண்டும் என்று இந்த மண்ணில் உயிர் தியாகம் செய்த பரம்பரை. அப்பேற்பட்ட பரம்பரை இந்த சண்முகையா பாண்டியனை தமிழக மண்ணில் உருவாக்கி இருக்கிறது. நான் எதற்கு பணிந்து போக வேண்டும்? பணிய வேண்டிய இடத்துல தான் பணிய முடியும் இல்லையா? என்னை உருவாக்கிய பரம்பரை ஒன்றுதான். இன்னொன்று நான் தலை வணங்குவது எனக்கு தெய்வமே அந்த மூவாசை முற்றும் திறந்த தென்னாட்டு திலகர் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்து ராமலிங்க தேவர் ஒருவருக்கு தான் நான் தலை வணங்குவேன். திருவாரூர் கோயிலுக்கு வேலைக்கு போற ஆசாரிய நீ திரும்பி வந்து என் முதுகுல ஒரு ஆப்பு போயினானா அதை மாதிரி வச்சுட்டு உங்க வாயில மண்ணை போட நீங்க விளங்காம இருக்கலையா? புரியுதா புரியலையா? புரிஞ்சா புரிஞ்சுக்க, புரியல தலை விதி. உண்மையா இல்லையா? பிறகு ஏ கல்விக்கு சொந்தக்காரன் தேவன், கலைக்கு சொந்தக்காரன் தேவன், இயற்கையிலே வீரத்துக்கு சொந்தக்காரன் இந்த தேவன். இந்த வீரத்தை நீ விவேகத்தோடு கலந்தடித்தால் உன்னை அடித்துக் கொள்வதற்கு ஆசியா துணைக்கண்டத்தில் எந்த பரம்பரைக்கும் தகுதி கிடையாது. தேர்தல் வரும்போது உங்க பேத்தியா வழியில சுத்தி வளைச்சு வருவான். உங்க பூட்டி வழியில நான் அப்படி சொந்தக்காரன், நான் உங்க பேத்தியா வழியில சொந்தக்காரன், உங்க மாமா வழியில சொந்தக்காரன் அப்படின்னு பெரிய குளம் கோத்திரம் எல்லாத்தையும் வந்து அடிக்கிடுவான். ஜெயிச்ச பிறகு அவன் திரும்பியே பார்க்க மாட்டான். ஒண்ணு பார்த்தானா? ஒரு காலத்துலலாம் முக்குளத்தான்னா என்ன வெட்டிடுவான்பாங்க, இல்லை யாரையா பிடிச்சி அடிச்சிருவான் அப்படின்னு பிரச்சனையா இருந்துச்சு. ஆனா இப்பெல்லாம் நம்ம ஆளு ரொம்ப கவனமா இந்த ஒண்ணுதான் இருக்கு, இதை மட்டும் குறைச்சிட்டீங்கன்னு சொன்னா எங்கேயோ போயிடலாம். தயவு செய்து சொல்றேன், நீங்க தயவு செய்து சொல்றேன், இதை மட்டும் நிப்பாட்டுங்க, வேற ஒண்ணுமே வேண்டாம். இருபத்தி நாலு மணி நேரத்துல மிஷின்ல வடிக்கிறான் சாராயத்தை, புரியுதா? இந்த சாராயத்தை குடிச்சா உள்ள அறுத்துக்கிட்டே தான் போகும்.
தேர்தலுக்கு தேதி வந்துடும். தேதி வந்தோடனே என்ன சொல்லுவான் தெரியுமா? தேவமார தேடுவான். தேவமார தேடினா முப்பது நாளைக்கு ஒரு கட்டிங், மூணு ரொட்டி, ஒரு ஆம்லேட், ஒரு கோழி துண்டு. இந்த முப்பது நாள்ல இந்த வேலையை முடிச்சுட்டு பிறகு உன் வாயில ஈர மண் அள்ளி போட்டுருவான். ஆமாங்க, என்ன கொடுமை பாருங்க. நான் எனக்காக சொல்லல, தனிப்பட்ட சண்முகையா பாண்டியனை வாழ்க என்று கோஷம் போடுவதற்காக நான் பேசவில்லை. எந்த சூழ்நிலையிலும் நான் எனக்காக பேசவே மாட்டேன். நம்ம மக்கள் சரியா இருக்கணும். குழந்தைகளை நல்லா படிக்க வைங்க. நம்மளுடைய நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கட்டும், கடந்த காலம் எப்படியும் ஓடிடுச்சு. இனிமே உள்ள காலம் சட்டத்திட்டங்கள் சரியில்லை. அதுக்காக நீங்க அடிக்கடிக்க கும்பிடணும் முட்டாள், கும்பிட கும்பிட அடிப்பவனும் முட்டாள். நீ அப்படியும் போயிடாத. உனக்கு பாதிப்பு வந்தால் இந்த சண்முகையா பாண்டியன் உடலில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை என்னை உருவாக்கிய பரம்பரைக்கு பாதிப்பு வருகிற பொழுது அந்த களத்தில் இந்த சண்முகையா பாண்டியன் நிச்சயம் இருப்பேன். அதுல மாற்று கருத்து. ஆசியாவின் ஜோதி, இந்து மதத்தின் தத்துவ ஞானி, ஆன்மீக தென்றல், பத்தரை மாற்று தங்கம், அவர்தான் பசும் பொன் கண்ட தங்கம், பைந்தமிழ் நாட்டின் சிங்கம், உக்கரபாண்டிய தேவர் பெற்ற உத்தம மகன், இந்திராணி அம்மையார் பெற்ற அருந்தவ புதல்வன், தெய்வ திருமகன், தமிழக மக்களால் நடமாடும் முருக கடவுள் என்று போற்றப்படுகின்ற என் உயிரின மேலான தேசிய தலைவன் பசும்பொன் முத்து ராமலிங்க தேவர் ஒருவருக்குத்தான் அந்த தகுதி உண்டே தவிர உலகத்தில் எந்த ஒரு தலைவனுக்கும் அந்த தகுதி கிடையாது. அவரை போன்று ஒரு பிறவி இன்னும் ஆயிரம் தலைமுறையானாலும் சரி, இந்த பூலோகத்தில் இனி ஒருவர் தேவர் திருமகன் போன்று ஒருவர் பிறக்க முடியாது இந்த பூவுலகில்.